பக்தர்: ஒருவனுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் மிக முக்கியமான சம்பவங்கள், அதாவது அவன் பிறக்கும் நாடு, குடிமை, அவன் குடும்பம், விவாகம், தொழில், இறப்பு முதலியவை முன்வினைப் பயனால் முன்னரே தீர்மானிக்கப்பட்டு விடுகின்றன என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அவன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் மிகச் சிறிய சம்பவங்கள் உள்ளிட்ட அனைத்துமே முன்னரே தீர்மானிக்கப்பட்டு விட்டனவா? உதாரணமாக, நான் இப்பொழுது என் கையில் இருக்கும் விசிறியை தரையில் வைக்கிறேன். இப்படி இன்ன நாள் இன்ன நேரத்தில் நான் விசிறியை இவ்விதத்தில் நகர்த்தி கீழே வைப்பேன் என்பது முன்னரே தீர்மானிக்கப்பட்டு விட்டதா? பகவான்: நிச்சயமாக. இந்த உடல் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன அனுபவங்களை பெற வேண்டும் என்பவை அனைத்தும் இந்த உடல் தோன்றியவுடனேயே தீர்மானிக்கப்பட்டு விட்டன. பக்தர்: அப்படியானால் மனிதனின் சுதந்திரமும் அவன் செயல்களுக்கு ஏற்க வேண்டிய பொறுப்பும் என்ன ஆகும்? பகவான்: முயற்சி செய்து அதன் பயனாய் ஞானம் பெறுவதற்கு மட்டுமே மனிதனுக்கு சுதந்திரம் உண்டு. இவ்வாறு ஞானம் பெறுவதால் தேகாத்ம புத்தி ஒழியும். உடலானது அதற்கு பிராரப்தத்தால் விதிக்கப்பட்ட அனுபவங்களை அடைந்தே தீரும். அவற்றை தவிர்ப்பது இயலாது. எனவே ஒருவன் தன்னை உடலாகக் கருதிக் கொண்டு அதன் செயல்களால் விளையும் பலன்களில் பற்றுள்ளவனாக இருக்கலாம், அல்லது உடலை நான் என்று பற்றாமல் அதன் செயல்களுக்கு சாட்சி மாத்திரமாக இருக்கலாம். பக்தர்: எனக்கு முக்தி முதலியவற்றைப் பற்றி என்ன தெரியும்? உண்மையிலேயே எனக்கு முக்தியைப் பற்றியோ வேறு எதைப் பற்றியோ அக்கறை இல்லை. நான் எப்போதும் சந்தோஷமாக இருக்கவே விரும்புகிறேன். பகவான்: முக்தி என்ற சொல்லை உபயோகிக்காவிட்டாலும் நீ உண்மையில் அதைத்தான் கேட்கிறாய். நீ விரும்பும் கலப்பற்ற இடையறாத ஆனந்தம் முக்தியினால்தான், அதாவது அறியாமையிலிருந்து விடுபடுவதினால்தான் சாத்தியமாகும். பக்தர்: நமது முற்பிறவிகளை எப்படி அறியலாம்?
பகவான்: இந்த தற்போதைய வாழ்க்கையின் குறுகிய அறிவினாலேயே நாம் நமது அகந்தையை களைய முடியாத நிலையில் கட்டுண்டிருக்கிறோம். முந்தைய ஜென்மாக்களையும் அறிந்து கொண்டோமானால் கஷ்டம் மிகவும் அதிகரிக்கும். ஏனெனில் அகந்தையின் பலம் மேலும் அதிகரிக்கும். அதனால் கடந்த காலத்தையோ வருங்காலத்தையோ ஏன் நிகழ்காலத்தையோ பற்றி கூட கவலைப்படாமல் இருப்பது நல்லது. பக்தர்: மதியினால் விதியை வெல்ல முடியுமா? பகவான்: விதிக்கும் மதிக்கும் ஆதாரமான அகந்தையின் மூலத்தை அறியாதவர்கள்தாம் விதி வலிதா மதி வலிதா எனும் வாதத்தில் ஈடுபடுவர். அகந்தையின் மூலத்தை அறிந்தோர் இத்தகைய விவாதங்களை ஒழித்திருப்பர். விதியும் மதியும் யாருக்கு? அதை தெரிந்து கொண்டால் இக்கேள்வி எழாது. பக்தர்: பகவானே, விக்கிரக ஆராதனை செய்யும் மூட நம்பிக்கை உடையவன் என்று என்னை எல்லோரும் அவமதிக்கிறார்கள். பகவான்: என்னை விட மோசமான விக்கிரக வழிபாட்டு ஆசாமிகள் நீங்கள்தான் என்று அவர்களிடம் எதிர்வாதம் செய்வதற்கென்ன? தினமும் தங்கள் உடலைக் கழுவி அபிஷேகம் செய்து, உணவு, உடை, ஆடை முதலியவற்றால் அலங்கரித்து அதை அவர்கள் ஆராதிக்கவில்லையா? சரீரமே எல்லாவற்றையும் விட பெரிய விக்கிரகம் அல்லவா? பின்னர் யார்தான் விக்கிரக வழிபாடு செய்யாதவர்? பக்தர்: மனதை அடக்க சுலபமான வழி எது? பகவான்: இதற்கு குறுக்கு வழி எதுவும் கிடையாது. செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். பகவத்கீதையில் கூறியுள்ளபடி சலிக்கும் மனது வெளி விஷயங்களை நாடித் திரியும் போதெல்லாம் அதனை அகமுகமாக்கி ஆன்மாவில் நிறுத்த வேண்டும். இது எளிதான காரியமன்று. இடைவிடாமல் செய்ய வேண்டும். நிரந்தர அப்பியாசத்தால் மனதை அடக்கும் சக்தியை படிப்படியாக நீ பெற்று அதனால் இறுதியில் அது உனக்கு வசப்படும்.